Hi everyone, how are you? Good evening. Now I am going to talk about the pumpman who is in the tankers. இந்த பம்ப்மேனுங்கிற ஒரு ஜாப் வந்து டேங்கரில் மட்டும்தான் இருக்குது. இவருடைய வேலை என்ன, இவர் எப்படி உருவாகிறாரு, இவர் சீஃப் ஆஃபீஸரோட எப்படிலாம் நல்லா ஜாயிண்ட் ஆகி எப்படிலாம் இருந்து இந்த பம்பெல்லாம் எப்படி ஆப்ரேட் பண்ணுறாரு, இவருக்கு ஹெல்ப்புக்கு கூட எத்தனை பேர் இருப்பாங்க, இதை பற்றி நான் கொஞ்சம் விவரமாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். நீங்கள் கவனமாக கேளுங்க. இந்த பம்மனை நீங்கள் பம்மனாக இருந்தாலும் எப்படி ஆகணுங்கிறத சொல்லியிருப்பேன். Okay, thank you. எங்கேயோ ஒரு கார்கோ ஏற்றுறோம், எங்கேயோ க்ரூட் ஆயிலை இறக்குறோம், அவ்வளோதான். ஏன்னா அது வந்து பெரிய லட்சக்கணக்கான டன்னில் ஏற்றுவாங்க, 3 லட்சம் 5 லட்சம் அப்படி ஏற்றி இப்போ பெரிய பெரிய விஎல்சிசின்னு சொல்லி வெரி லார்ஜ் க்ரூட் கேரியர், யூஎல்சிசின்னு ஒன்று வந்திருக்கு, அல்ட்ரா லார்ஜ் க்ரூட் கேரியர். இந்த க்ரூட் கேரியர்லாம் வந்து ஒன்லி க்ரூடை தவிர வேறு எதுவும் ஏற்றாது. இதில் ஸ்பெஷலைஸ்டாக உள்ளவங்க க்ரூட் ஆயிலே தான் போவாங்க. ஆனால் அந்த கார்கோவை நம்ம ஏற்றிடலாம், எங்கேயோ கரையில் அவன் ஏற்றி விட்றான். ஆனால் அந்த கார்கோவை நம்ம கப்பலேருந்து பம்ப் அவுட் பண்ணுறதுக்கு cargo operating pump COP 1, COP 2, COP 3, COP, இந்த பெரிய கப்பலில் இருக்க சரக்கு அவ்வளமும் இந்த COP pump, cargo operating pump 1, 2, 3, 4, இந்த 4 பம்பு தான் இருக்கும். இது எங்கே இருக்குன்னா கப்பலுக்கு நேராக ஆஃப்டில் பின்னாடி அக்காமடேஷனை ஒட்டி வர்ற இடத்துல பம்ப் ரூம்னு ஒரு ரூம் இருக்கும். அந்த பம்ப் ரூமை கரையண்டு படித்தவன் தான் பம்ப் மேன். இந்த கார்கோ எல்லாத்தையும் எப்படி நம்ம வெளியே தள்ளுறது அப்படிங்கிறது சீஃப் ஆஃபீஸருக்கு ஈக்குவலண்டாக படித்தவன் யாருன்னா பம்ப்மேன். அதனால் பம்ப்மேனுக்கு எப்போவுமே சம்பளம் வந்து கூட. அவனுக்கு எப்படின்னா $2500 கிடைக்கும். போசனுக்கு 2000 தான் கிடைக்கும். ஆனால் போசனோட ஜாஸ்தி சம்பளம் வாங்குறது பம்ப்மேன். அப்போ மூளை வேலை செய்யணும். எதுக்கு? இந்த வால்வை திறந்தால் இந்த டேங்கில் இருக்க சரக்கு இது வழியாக வெளியே போயிடும் அப்படிங்கிற அறிவு பம்ப்மேனுக்கு. உள்ளே வந்து ஆயிரக்கணக்கான வால்வு இருக்கும். ஒவ்வொரு வால்வும் பெரிய பெரிய வால்வ்ஸ். முந்திலாம் வந்து நாங்களாம் மேனுவலாக திறந்தோம். இப்போ அதெல்லாம் ஹைட்ராலிக் சிஸ்டத்தில் ஆட்டோமேட்டிக்காக கார்கோ கண்ட்ரோல் ரூம்னு சொல்லி உள்ளே ஒன்று இருக்குது, சிசிஆர்னு சொல்லுவாங்க, கார்கோ கண்ட்ரோல் ரூம். அந்த கார்கோ கண்ட்ரோல் ரூமில் வந்து சீஃப் ஆஃபீஸரே அந்த ஹைட்ராலிக்கில் திறந்துருவார், பட்டன் அமுக்குவார், அந்த வால் திறக்கும் சர்ன்னு. அதை நாங்கள் இங்கேருந்து பார்ப்போம். அந்த வால் திறந்துட்டு அவன் கேட்பான், சீஃப் ஆஃபீஸர் திறந்துட்டா? ஆமாம் சார் திறந்துட்டு அப்படின்னு நம்ம சொல்லணும். அதுதான் இந்த ஏபிஆர் இருக்கிறவன் வந்து பம்மேன் கூட போய் வேலை செஞ்சு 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 ஒரு 2 வருஷத்தில் 2 கப்பலில் 3வது கப்பலில் பம்மன் ஆயிடுறான். பம்மனாக யார் ஆகிறது?
ஓஎஸ்ஆ ஏபிஆ கப்பலில் போகிற ஆட்கள்லாம் பம்மனுக்கு உதவி உதவி அவங்களே பம்மனாக மாறிடுறாங்க. எந்த வால்வை எப்படி திறக்கணும் அப்படிங்கிற டெக்னாலஜியை இவங்க படிச்சிடுறாங்க. அப்போ seamanship is nothing but common sense சொன்னேன் ஏற்கனவே. அதே மாதிரி நம்மளுடைய மூளை வேலை செய்ய செய்ய ஓகே டேங்கரில் நம்ம இப்படி இப்படி பண்ணலாம். இதே மாதிரி ப்ராடக்ட் கேரியரில் க்ரூட் ஆயிலில் பெரிய 4 பம்பு COP pump 1 2 3 4 இருக்குன்னு சொன்ன மாதிரி இந்த ப்ராடக்ட் கேரியரில் வந்து உங்களுக்கு அவ்வளோவா பெரிய பெரிய பம்பிங் சிஸ்டம்லாம் கிடையாது, பம்ப் ரூமும் கிடையாது. ப்ராடக்ட் கேரியரில் என்னதுன்னா ஒவ்வொரு டேங்குக்கு மேலேயும் ஒவ்வொரு ஃப்ரேமோ பம்ப். ஃப்ரேமோ பம்புனா ஒவ்வொரு வீட்டில் இருக்க கிணத்துல இருந்து தண்ணியை இறச்சி மேலே ஏற்றுறோம்னு டேங்குக்கு, அந்த மாதிரி ஒவ்வொரு டேங்குக்கும் ஒவ்வொரு ஃப்ரேமோ பம்ப் இருக்கும். அப்போ அட் அ டைமில் வந்து போர்ட் அண்ட் ஸ்டாபோர்ட் ரெண்டு டேங்குக்கு பம்பை ஸ்டார்ட் பண்ணி அந்தந்த வால்வை கரெக்டாக திறந்து வெளியே தள்ளுறது வந்து பெட்ரோலியம். இந்த பெட்ரோலியம் இதுக்கு வந்து ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி பம்பு ஏன் வச்சுருக்காங்கன்னா தண்ணி கணக்காக இருக்குது. க்ரூட் ஆயிலுக்கு அப்படி வைக்க முடியாது. க்ரூட் ஆயிலுக்கு பெரிய பம்பு தான் வேணும். அதனால தான் அதுக்கு சிஓபி பம்புன்னு சொல்லி பெரிய பம்பு இருக்கும். அந்த பம்புடைய அகலமே வந்து பெரிய ஒரு ஆலமரம் மாதிரி இருக்கும் ஒவ்வொரு பம்பும். இந்த ஃப்ரேமா பம்புங்கிறது வந்து ஒவ்வொரு தொட்டிலையும் ஒரு பெரிய ஒரு பனைமரம் மாதிரி ஒரு பெரிய குழாய் உள்ளே போய் அப்படியே உறிஞ்சி உறிஞ்சி மேலே கூடி தள்ளிடும். அது தனி கணக்காக போகும். அதனால் cargo started flowing sir, cargo flow ஆக ஆரம்பிச்சிட்டு நான் இந்த வால்வை திறந்துட்டேன் அப்படின்னு நம்ம சொல்ல சொல்ல சீஃப் ஆஃபீஸர் அங்கேருந்து உள்ளே உட்காந்து ஓகே இந்த ஆள் கரெக்டாக செய்கிறான் அப்படின்னு சொல்லி உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை வைப்பார். அப்போ டேங்கரில் போனோன்னா உங்கள் மேலே விசுவாசமும் நம்பிக்கையும் சீஃப் ஆஃபீஸருக்கு உண்டாகணும். அப்படி தான் நீங்கள் டேங்கரில் போக முடியும். க்ரூட் ஆயில்லையோ பெட்ரோலியம்லேயோ கெமிக்கல்லையோ இந்த இதுலலாம் நல்ல எக்ஸ்பர்ட் ஆனவங்க தான் கெமிக்கல் டேங்கர்லேயே போக முடியும். கெமிக்கல் டேங்கரில் வந்து ஒரு டைம்லேயே ரெண்டு விதமான கார்கோ கேட்பான் கடைக்காரன். இந்த குழாயில் இந்த கார்கோ போகும், அந்த குழாயில் அந்த கார்கோ போகும். அப்போ ரெண்டு டிஃப்ரெண்ட் கார்கோவை ஒரே டைமில் நம்ம வந்து அனுப்பணுன்னா ரொம்ப நம்ம கரெக்டாக இருக்கணும், ரொம்ப இதாக இருக்கணும். இதுக்காண்டி சீஃப் ஆஃபீஸர் அங்கேருந்து பம்ப் அவுட் பண்ணாலும் கேப்டன் மாதிரி வந்து டெக்கில் வந்து மேனிஃபோல்டு தான் மெயினான இடம், நம்ம கனெக்ஷன் கொடுக்குற இடம். அங்கே வந்து நின்றுவாங்க. நம்ம அந்த மேனிஃபோல்டில் எப்போவுமே ரவுண்ட்லேயே இருக்கணும். எங்கேயாவது லீக் ஆகுதா, பைப் லைன்லேருந்து எங்கேயாவது சொட்டு சொட்டு போடுதா, அல்லது சர்ருன்னு சில இடங்களில் ஓட்டை விழுந்து பீச்சிட்டு அடிக்கும்போது உடனே பம்பை ஸ்டாப் பண்ணுறதுக்கு எமர்ஜென்சி ஸ்டாப்னு ஒன்று இருக்குது. முன்னாடி ஒன்று இருக்குது, நடுவில் ஒன்று இருக்குது, பின்னாடி ஒன்று இருக்குது. எங்கே இருந்தாலும் நம்ம அதை ஆஃப் பண்ணலாம். நீங்கள் எங்கே பார்த்தீங்களோ அங்கே உடனே சீஃப் ஆஃபீஸர் இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு stop the cargo and inform.
இதுதான் டேங்கருடைய ரூல்ஸு. பேசஞ்சர் கப்பலில் நம்ம வெளியே போக முடியாது. கரெக்டாக நம்ம கான்ட்ராக்ட் முடிஞ்சு ஒரேடியாக வீட்டுக்கு வந்துட வேண்டியதான். நல்லா சம்பாத்தியம் பண்ணிட்டு வரலாம். பேசஞ்சர்லேயும் கெமிக்கல் டேங்கர்லேயும் பெட்ரோல் ப்ராடக்ட் கேரியர்லேயும் நம்ம நல்லா சம்பாதிக்கலாம். க்ரூட் ஆயில் கேரியரில் நமக்கு டேங்க் கிளீனிங் மணி கிடையாது. ஸோ எந்த கப்பலில் போனால் நமக்கு நல்லா சம்பாதிக்கலாம் அப்படின்னு ஐடியா பண்ணுற நிறையா புத்திசாலி சீமன்லாம் இருக்காங்க. நீங்கள் அதுக்கு தக்கன எப்படி எப்படி பண்ணணுமோ பண்ணிக்கிறீங்க. Okay, understand? Thank you.